Hello viewers, Siragadikka Aasai new promo. Manoj எந்த அளவுக்கு கேவலமான வேலையை பண்ணியிருக்காங்கன்ட்டு எல்லா விஷயங்களுமே முத்து வீட்டில் சொல்கிறாங்க. கேட்ட உடனே வந்து விஜயா ஷாக் ஆகுறாங்க. என் பையனும் என் மருமக ரோஹிணியும் அப்படிப்பட்டவங்க இல்லை, அவங்க ரொம்ப நல்லவங்க. ஆமாம், நல்லவங்க நல்லவங்கன்னு சொல்லி தான் தலையில தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கீங்க. அப்பா, நீங்கள் அம்மா பேச்செல்லாம் நம்பாதீங்கப்பா, இவங்க எந்த அளவுக்கு கிரிமினல் வேலை பண்ணியிருக்காங்கன்ட்டு எனக்கு மட்டும் தான் தெரியுன்றாங்க. டேய், என்னடா சொல்லிட்டு இருக்க? நீ சொல்கிற விஷயங்களெல்லாம் கேட்க கேட்க அப்படியே மனசே வந்து அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்கு. அப்பா, அந்த அளவுக்கு ஒரு வேலை தானேப்பா இவங்க பண்ணியிருக்காங்கன்றாங்க. அப்பா, நீங்கள் நம்புற அளவுக்கு இவங்க நல்லவங்க கிடையாதுப்பா, பக்கா கிரிமினல். புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து என்னெல்லாம் வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாப்பான்னு நடந்த விஷயத்த சொல்றாங்க. உங்ககிட்ட இருந்து மனோஜ் லவ் பண்ண பொண்ணு பணத்தை ஏமாத்திட்டு போனாங்களே சொன்னாங்க. போன டைமே அந்த பொண்ணு வந்திருக்காப்பா, எல்லா பணத்தையும் ரிட்டர்ன் கொடுத்துட்டு இருக்கா. ஆனால் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து அதை நம்மக்கிட்ட சொல்ல காணணும்னு விஜயாவும் ஷாக் ஆகுறாங்க, அண்ணாமலையும் ஷாக் ஆகுறாங்க. உடனே டே மனோஜ், அம்மா கிட்டே உண்மையை மறைச்சிட்டேன், ஏன்டா இப்படி பண்ண சொல்லுடா அப்படின்ட்டு ஷர்ட்டை பிடிச்சி சண்டை போடவும் ரோகிணி தான் பொய் சொல்ல சொன்னானோடனே ரோகிணி கணத்துல பல்லான்னு ஒன்று விடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.